ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். கடலப்பயிறு ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கடலப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா போதும். அதில் ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண் ஒரு சிறிய துண்டு இஞ்சி, அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது மட்டும்தான் இந்த பொருளுக்கு தேவையானது. இதை போட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டால் இது கூட வாழைப்பூ கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை ஆட் பண்ணணும். பொடியாக வாழைப்பூ கட் பண்ணி வச்சுருக்கணும். அதை ஆட் பண்ணிவிட்டு அது கூட வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாணலை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் வடையை தட்டி போட்டுற வேண்டியதுதான். தட்டி போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு வடை ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த வாழைப்பூ வடை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.